ஸோ விஜய் சேதுபதி சார் இன்னைக்கு எபிசோடில் என்னென்ன டாபிக்லாம் டிஸ்கஸ் பண்ண போகிறாரு, என்னெல்லாம் பேச போகிறாருன்ற மாதிரி நம்ம டீட்டெயிலாக வீக்கில் நடந்த எல்லா விஷயத்தையும் பேஸ் பண்ணி அனலைஸ் பண்ணிடுவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக்கே போடாமல் வீடியோ பார்க்குறீங்க மக்களே. லைக்கு போட்டு வீடியோ பார்த்தா தான் நமக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும், நமக்கும் கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஸோ ஆக்சுவலாக வந்து இந்த வாரம் நடந்தது ஃபுல்லாக என்னங்க, வீக்லி டாஸ்க், அதுலேயும் குறிப்பாக வந்து ஃப்ரீஸ் டாஸ்க் தான். ஓகே, அந்த ஃப்ரீஸ் டாஸ்க்கை பற்றி தான் இந்த எபிசோடு ஃபுல்லாகவே ட்ராவல் ஆகும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் ஒரு விஷயம் பார்த்துருப்பீங்க, அதில் வந்து ஒரு லெட்டர் வந்ததுக்கப்புறம் அந்த லெட்டர் செக்மெண்ட்டை பற்றி ஒவ்வொரு லெட்டராக வந்து பேசிட்டு வந்தார்ல விஜய் சேதுபதி, அது ஒரு நாள் எபிசோடு ஃபுல்லாகவே நடந்துச்சு. அந்த அளவுக்கு ஒரு போரிங் எபிசோடாக நடந்துச்சு. அதே போரிங் எபிசோடாக வந்து இந்த சனிக்கிழமை இருக்குமோ, ஏன்னா கடந்த 2-3 வாரமாக ஒரு ஃபயர் எபிசோடை நம்ம பார்த்தோம். இதில் வேற என்ன கண்டென்ட் இருக்குன்னு நீங்கள் சொல்லுங்களேன். இந்த வாரம் ஃபுல்லாக வந்து ஃபேமிலி வந்து இது பண்ணுது, அதில் ஒவ்வொரு ஃபேமிலியாக இவர் அட்ரஸ் பண்ணிட்டு வர போகிறாரு. அதுக்கு இவங்களோட ரியாக்ஷன் எப்படி ஃபீல் பண்ணீங்க, நல்லா ஃபீல் பண்ணீங்களா, ஃபேமிலி வந்து என்ன சொன்னாங்க, ஏது சொன்னாங்கன்ற மாதிரி ஒரு டிஸ்கஷன் மாதிரி போக போகுது. அதுதான் மெயின், வேறு எதுவுமே இல்லை. அதை விட்டுட்டு உங்களுக்கு பிடிச்ச ஃபேமிலி என்ன, அது என்ன அப்படின்ற மாதிரி கேள்விகள் வரத்துக்கான வாய்ப்புகளும் இருக்கும். விஜய் சேதுபதி எனக்கு இந்தந்த ஃபேமிலி பிடிச்சிருக்குன்றதையும் சொல்லுவார். ஓகே, அடுத்து சரி, பல முரண்பாடுகளான கேள்விகள் வந்துச்சுல, அந்த முரண்பாடுகளை பற்றி என்ன நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க, என்ன சொல்கிறீங்க, அதில் யார் சொன்ன முரண்பாடுகள் கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது அப்படின்ற கேள்விகள்லாம் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த டாஸ்க்லேருந்து எடுத்து எதனா ஒரு பெரிய சண்டை கிரியேட் ஆகும், பெரிய ப்ராப்ளம் கிரியேட் ஆகும்னு எதிர்பார்த்தாங்க. அதில் கிரியேட் ஆகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. ஓகே, ஸோ அந்த முரண்பாடை மட்டும் தான் எடுத்து பேச முடியும். பேசினா ஃபேமிலி டாஸ்க்கை முடிச்சுட்டு அந்த முரண்பாடு டாபிக் எடுத்துன்னு வந்து நிறைய டிஸ்கஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். வேறு எதுவுமே பெருசாக பேச முடியாது. அதுக்கப்புறம் கிறிஸ்மஸோட செலிப்ரேஷன், நீங்கள் கொடுத்த பர்கரு, இதை பேஸ் பண்ணி ஒரு டாபிக் டிஸ்கஷன் போய் பல விஷயங்கள் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா 2 எலிமினேஷன் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்குது எனக்கு தெரிஞ்சு. அப்போ தான் ஆட்கள் குறைக்க முடியும். ஏன்னா கிட்டத்தட்ட யோசிச்சு பாருங்களேன், இப்போ 12 பேர் இருக்காங்க. ஓகே, இந்த 12 பேர்லேருந்து இந்த வாரம் 2 பேர் எடுத்தால் தான் டிக்கெட்டு ஃபினாலே 10 பேர். ஸோ டிக்கெட்டு ஃபினாலே 10 பேருக்கு மேலே எந்த சீசனுமே விளையாடினதில்லை. 10 பேர், அது 10 பேர் இருந்தாலும் அதில் ஒரு டாஸ்க் வச்சு 2 பேர் ரிஜெக்ட்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் 10 பேர் மினிமம் தேவை. 10 பேர் போயிட்டு அடுத்த வாரம் 2 அந்த டிக்கெட்டு ஃபினாலே வீரில் 2 பேர் எலிமினேட் ஆகிட்டு 8 பேர் வரும். அப்போது பணப்பொட்டி டாஸ்கில் ஒருத்தர் பணப்பொட்டி, இன்னொருத்தர் வீக்லி எலிமினேட்டட், ஃபினாலே வீக்கில் 6 பேர் போவாங்க அப்படின்றதான். ஸோ கணக்குப்படி பார்த்தா இந்த வாரம் 2 எலிமினேஷன் நடக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதால 2 எலிமினேஷன் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியாக இருக்கிறது அப்படின்றத நான் பார்க்குறேன். அதை தவிர்த்து வீக்கெண்டில் என்ன மாதிரி ட்ராவல் பண்ணுவாங்க நான் யோசிச்சேன்னா, மேபி உங்களோட டாப் 5 ப்ரிடிக்ஷன் என்ன, உங்களோட டாப் 5 டாப் 3 மெம்பர்ஸ் யாருன்ற மாதிரி கேள்விகள் கேட்பாரோ விஜய் சேதுபதி. வேற என்ன ஃபேமிலியை பற்றி பேசிட்டா ஷோவை எடுத்துகிட்டு போனோம் இல்லைங்க, அதுக்கு வேற எதனா டாபிக் ஜென்ரேட் பண்ணால் இந்த மாதிரி டாபிக்கள் ஜென்ரேட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். இல்லைனா மேபி கேம்ஸ் வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஐ மீன் பல போன சீசன்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய கேம்ஸ் நடக்கும். மிச்சர் கொடுக்கறது, இல்லை இவங்களோட கிராஃப் இத்தனை நாள் உங்களோட கிராஃப் எங்கே வந்திருக்கு, அதில் ஒவ்வொருத்தருக்கு நீங்கள் மார்க் போடுங்க, இப்போது முத்துக்குமார்னு எடுத்துட்டா இது சௌந்தர்யா நீங்கள் போய் முத்துக்கு ஒரு மார்க் போடுங்க சவுண்டு அப்படிங்கிற மாதிரி மார்க் போட்டு இவர் இதெல்லாம் பண்ணியிருக்காரு, எது இதெல்லாம் கம்மியாக இருக்குன்ற மாதிரி ஒரு பை சார்ட் மாதிரி போன சீசன்லாம் நடந்திருக்கு. ஒரு பை சார்ட் மாதிரி என்னோட குவாலிட்டி இதுன்ற மாதிரி போட்டிருப்பாங்க. ஸோ அதை அவங்களே எனக்கு இருக்கிறது இதெல்லாம் நான் பண்ணியிருக்கேன்ற மாதிரி அவங்களோட கேம் அனலைசிஸ் ஒரு பை சார்ட் மாதிரி மற்றவங்களும் எக்ஸ்பிளைன் பண்ணலாம், இல்லை அவங்களே அவங்க கேமை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி ஒரு டாஸ்க் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி டாஸ்க் வச்சு தான் ஷோவை நகர்த்தி கொண்டு போக முடியும். அதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஹெவியாக இருக்கிற மாதிரி தான் நான் பார்க்குறேன். ஓகே, இது ஒன்று. இல்லை வேறு என்ன மாதிரினா தாக்குற மாதிரி வைப்பாங்களா, ஃபேமிலி வீக் முடிஞ்சிருக்கு, அடுத்து கொஞ்சம் ஃபயர் ஏற்றணும் இது பண்ணணும் போது சில மாதிரி எதனா டேக்ஸ் கொடுத்து இது இந்த ஒரு டைட்டில் மிக்சர் யார் இந்த வீட்டில் மிக்சர் கொடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சேஃப் கேமர் யார், சேஃப் கேமர் கொடுங்க. பயங்கரமாக ப்ளே பண்ணுறாங்க பாராட்டி, ஐ மீன் பாராட்டு ஒன்று இருக்கும், இன்னொன்று ஆப்பு ஒன்று இருக்கும். ஸோ பாராட்டு ஒரு பக்கம் கொடுக்கட்டும், ஆப்பு ஒரு பக்கம் கொடுக்கட்டும்ன்ற மாதிரி இதை மாதிரி கொளுத்தி போகிறதுக்கான வேலைகள் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படின்றத மாதிரி தான் நான் பார்க்குற மக்களே. ஏன்னா இந்த மாதிரி டாஸ்க் நடந்திருக்கு போன சீசனில், இந்த மாதிரி தான், வேறு எதுவுமே பாசிபிலிட்டிஸ் இல்லைன்னு நான் பார்க்குறேன். அதை மிஞ்சி போனால் நீங்கள் பல கேள்வி கேட்டிருந்தீங்க, நாமினேஷன் ப்ராசஸை டிஸ்கஸ் பண்ணுவாங்களா, ஜாக்லின், முத்துக்குமரன், தீபக் மற்றும் மஞ்சரி இவங்க 4 பேரும் டிஸ்கஸ் பண்ணாங்க, அது ஒரு டாப்பிக்கை எடுத்துன்னு வந்து அட்ரஸ் பண்ணப்படுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதை அட்ரஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவுன்னு தான் நான் பார்க்குறேன். ஏன்னா அது வந்து டாப்பிக்லேயே எடுத்துகிட்டு வரல, எபிசோடில் அந்த டாப்பிக்லேயே ஒரு இடத்துலையுமே வரல. ஸோ இது திங்கக்கிழமை எபிசோட்லேயும் போடல. அதுக்கப்புறம் அவங்க யார் பவித்ராவோட தம்பி வந்து மென்ஷன் பண்ணப்ப அந்த நாமினேஷனை பற்றி டிஸ்கஸ் பண்ணாங்கன்றத டாப்பிக்குமே போடல. அதுக்கப்புறம் கண்டஸ்டன்ஸ் போயிட்டு ஒரு சோபால ஏரியாவில் டிஸ்கஸ் பண்ணதும் டெலிகாஸ்ட் பண்ணல. அடுத்து இன்னைக்கு காலைல ஜாக்லினும் பவித்ராவும் பேசி அது ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுத்துருப்பாங்க, அதையுமே போடலைன்னும் போது கம்ப்ளீட்லாக எபிசோடில் வராத விஷயத்த விஜய் சேதுபதி சார் பேசுறது ரொம்ப ரொம்ப ரேர். மேபி அவர் 24/7 பார்த்துட்டு ஏகப்பட்ட டேக் பண்ணி அவருக்கு அந்த வீடியோ போய் சென்றிருந்தா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனக்கு தெரிஞ்சு இது கூட கேட்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது மக்களை. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் நடக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Bye guys.